அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவி சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவி துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோச்சாரம். திதி திரதி திரையோதசி காலை எட்டு இருபத்தி ஒன்பது மணி வரை, சதுர்த்தசி பின்னிரவு நான்கு ஐம்பத்தி ரெண்டு மணி வரை, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் உத்திரட்டாதி காலை ஆறு இருபத்தி எட்டு மணி வரை, பின்பு ரேவதி. நாமயோகம் வைதிருதி காலை எட்டு பதினாறு மணி வரை, விஷ்கம்பம் பின்னிரவு நான்கு பத்து மணி வரை, பின்பு பிரித்தி. கரணம் மணிசை காலை எட்டு இருபத்தி ஒன்பது மணி வரை, பத்திரை சகுனி பின்னிரவு நான்கு ஐம்பத்தி ரெண்டு மணி வரை, பின்பு சதுஷ்பாதம். நேத்திரம் ஜீரோ, ஜீவன் ஒன்று. அமர்தாதி யோகம் சித்த யோகம் காலை ஆறு இருபத்தி எட்டு மணி வரை, பின்பு பிரபாலரிஷ்ட யோகம். பாரசூலை காலை ஒன்பது பனிரெண்டு மணி வரை. சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தெட்டு மணி வரை, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபது மணி வரை. ராகு காலம் காலை எட்டு ஐம்பத்தி எட்டு முதல் பத்து இருபத்தி எட்டு மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று இருபத்தி எட்டு முதல் ரெண்டு ஐம்பத்தி எட்டு மணி வரை. குளிகை காலம் ஏழு இருபத்தி எட்டு முதல் எட்டு ஐம்பத்தி எட்டு மணி வரை. சிரார்த்த திதி சதுர்த்தசி, சந்திராஷ்டமம் உத்திரம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. லக்கினம் சித்திரை நான்கு, சூரியன் அஸ்வினி நான்கு, சந்திரன் ரேவதி மூன்று, செவ்வாய் பூசம் இரண்டு, புதன் உத்திரட்டாதி நான்கு, குரு மிருகசீரிஷம் ஒன்று, சுக்கிரன் உத்திரட்டாதி ஒன்று, சனி பூரட்டாதி நான்கு, ராகு பூரட்டாதி நான்கு, கேது உத்திரம் ரெண்டு, மாந்தி பரணி நான்கு. லக்கினம் சூரியன் மாந்தி மேஷம், குரு ரிஷபம், செவ்வாய் கடகம், கேது கன்னி, சந்திரன் புதன் சுக்கிரன் சனி ராகு மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.